உலகெங்கும் வாழும் சர்வம் டிவி நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதற்கான வழிபாடுகள், அதற்கான பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சியை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களுக்கு மிக மிக ஒரு கருத்து ஒற்றுமை உள்ள கிரகம் தான் அந்த ராகு கேது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு பலவிதமான நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அது மாதிரி இந்த ராகு வருகின்ற மே மாதம், அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி சரியாக மாலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் பெயர்ச்சியாகிறார். இரண்டாம் இடத்தில் கேது பகவான் பெயர்ச்சியாகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, சில நெகட்டிவ்ஸ் இருக்குது, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கடக ராசி அன்பர்கள் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனிலேருந்து விலகக்கூடிய ஒரு நேரமாக வரக்கூடிய காலகட்டங்கள் தான் இருக்க போகுது. நிறைய பாதிப்புகள், நிறைய பேருக்கு அவமானம், கஷ்டம், பிரச்சனை, தீராத கடன் நிறைய பேருக்கு வந்திருக்கு, தீராத அவமானங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கு, பிரிவினை சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ளே கருத்து ஒற்றுமை இல்லாத விஷயங்கள் எல்லாமே நிறைய நடந்துச்சு. அஷ்டம சனி காலகட்டத்தில் நான் படாத கஷ்டங்களே கிடையாது சார். வேலையில் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா இழப்பு, வேலை இழப்பு, உடல்நிலை பாதிப்பு, அதே மாதிரி நிறைய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய கடனை கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிட்டிங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாம் இடத்தில் கேது பகவான், தனஸ்தானத்தில் கேது பகவான் பார்த்திங்கன்னா தன வரவுகளை தடை பண்ணோம். ஆனால் நீங்கள் அதிகமாக முயற்சி செய்தீர்களானால் கண்டிப்பாக அந்த தடைகளையும் தகர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கேது பகவான் கொடுப்பார். இது வந்து ஒரு நிழல் கிரகம், அந்த சாயா கிரகம்னு சொல்லுவோம். அந்த சாயா கிரகம் என்ன பண்ணுன்னா உங்களை அதிகமாக அதுக்காக போராட வைக்கும். அந்த போராடணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகள் வராது. அப்போ பண வரவுகள் வருமானம் வரும். அது ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணால் மூணு வாட்டி முயற்சி பண்ணால் தான் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடனாக பணம் வரத்துக்கான சூழ்நிலைகள் உண்டு. அப்போ கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கடகராசி என்பவர்கள் அந்த நிலையில் தான் இருக்கீங்க. அவங்க எல்லாருமே கடன் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கடந்த காலகட்டத்து மாதிரி ஒரு பேங்க் லோன் கூட கிடைக்கல சார், என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணால் காசு போடுவான் சார், அவன் கூட இப்போ பயங்கர டைட் ஆகிட்டான், ஃபோன் அடித்தா எடுக்க மாட்றான். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். பேங்க் லோன் வாங்கிக்கிறது நல்லது. அதிக வட்டிக்கு போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதே போல் எட்டாம் இடத்தில் ராகு பகவான். இந்த எட்டாம் இடம் சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்களை, வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை, யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இருக்குது. நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் சொன்னோன்னே என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு ஏதாவது லாட்ரி விழுமா அப்படின்னு கேட்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் லாட்ரி விழுது அவங்களோட சுயஜாதத்தை பார்த்துட்டு கே பண்ணுறது நல்லது. லாட்ரியும் விழும், அதே அடிக்ட் ஆகாமல் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை விட நீங்கள் சிறப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, தொழிலில் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. தொழிலில் லாபத்தை பெருக்கக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு பாருங்கள். அது மிகப்பெரிய ஒரு லாட்ரி யோகமாக இருக்கும். நீண்ட நாளாக ஏற்படக்கூடிய லாட்ரி யோகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு அனுகூலமான சூழ்நிலைகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் இருக்குது. வேலை இல்லாதவங்க நிறைய கடகராசி என்பவர்கள் இருக்கீங்க. விரக்தியாகி வாழ்க்கையில் வாழ்க்கையில் இதுக்கப்புறம் எனக்கு வேலை கிடைக்காதா, எனக்கு வேலையில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நான் வந்து வேலையை விட வேண்டிய சூழ்நிலை இருக்கேன், என்னை பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு போன்னு சொல்லாத குறையாக சொல்லிகிட்டு இருக்காங்க, கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ராகுகேது பயிற்சி கொடுக்க போகுது. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வேலை மாற்றம் பண்ணும்போது இந்த ரெண்டாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நீங்கள் ஊர் மாறி வேலை மாற்றம் பண்ணுறது நல்லது. வெளியூர் வெளிநாடு சென்று பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான பயிற்சியாக அந்த ராகுகேது பயிற்சி இருக்க போகுது. அதே போல் வெளியூரில் வேலை செய்கிறீங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வரத்துக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே மாதிரி அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத அலிகேஷனால் உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் இல்லை ஒரு சஸ்பென்ஷன் வரத்துக்கான சூழ்நிலைகள் உண்டு. கவனமாக இருக்கிறது முக்கியம். அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தகவல் பரிமாற்றத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு அலிகேஷன்ஸ் வரத்துக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதனால் அரசாங்க வேலையில் இருக்கீங்க, ரெகுலராக ஒரு பப்ளிக்கை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமண யோகத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார் இந்த கேது பகவான். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த இந்த திருமண யோகம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த திருமண யோகம் நடைபெறும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய அம்மா அப்பா, உங்களுடைய குடும்பத்தார் அவங்க நிறைய நேரத்தில் திருமணம் நடக்கும்போதுக்குள்ளே அதுக்குள்ளே சில பிரச்சனைகளை ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. நீங்கள் என்ன பண்ணணும், சில விஷயங்களை நீங்கள் சார்ஜ் எடுத்துங்க. பொண்ணு வீட்டில் பேசுகிறது, பையன் வீட்டில் பேசுறதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகள் வராது. உங்கள் அம்மா அப்பா பேசுனாங்கன்னா அதில் தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தாருடன் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், அவங்க கூட சேர்ந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அவங்க கூட ஒரு இடம் வாங்குகிறேன், சேர்ந்து வாங்குகிறேன் அப்படின்னு நினச்சி பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தாருடன் சேர்ந்து செய்யக்கூடிய முதலீடுகள் தோல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக அந்த கடகராசி என்பவர்களுக்கு நடக்க போகுது அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்தில். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் கடக ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய மாணவர்கள் ஒரு நல்ல படிப்பை படிச்சுட்டு வெளியூர் போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். நிறைய கடகராசி அன்பர்கள் உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு ஹாஸ்டல்லையோ வேறு ஏதாவது ஊர்லேயோ ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்லையோ சேர்த்து சேர்த்து படிப்ப வைக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் வெளிநாடு போய் படிக்க வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் உங்கள் குழந்தைங்களுக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் ஒரு பேங்க் லோன் கிடச்சிருக்காது, சில விஷயங்கள்னால அனுப்ப முடியாமல் இருந்திருக்கும். அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போய் படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப முக்கியமாக இந்த காலகட்டத்தில் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறவங்க, ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் பண்ணுறவங்க, மாஸ்டர் டிகிரி பண்ணுறவங்க, பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு நிறைய தடங்கல்கள் இருந்திருக்கும். அப்ளை பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, கடைசியில் ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டான்னு விட்டுருப்பீங்க. வேலை பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலான்ற ஏதோ ஒரு காரணத்துக்காக தடைப்பட்டிருக்கும். சில பேர் அப்ளை பண்ணிட்டு அதெல்லாம் முடிக்க முடியாமல் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி. நீங்கள் பிஹெச்டி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, மாஸ்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கெலாம் ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலனாக இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல், தசாபுத்தி தகுந்தாற் போல். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே உண்டு. அது அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல் மாறுபடுது. அதனால் ஜாதகம் பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபுத்தி விவரங்களோட ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.